அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இப்போது இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபாலதான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் கைது செய்யப்பட்டவர்களிலே ஒருவர் குறிப்பாக முன்னாள் ராணுவ வீரர் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் இவர்கள்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டார்களா என்பது உறுதிப்படுத்தப்படாததன் காரணமாக இது சார்ந்த செய்திகள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அத்தோடு இந்த மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலே இவர்கள் எல்லோரையுமே இயக்கிக் கொண்டிருந்த நபர் இப்போது வெளிநாடு ஒன்றிலே வசித்து வருவதாகவும் அவரை கைது செய்வதற்கு இப்போது சிகப்பு எச்சரிக்கை பெறப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பது யார் என்று பார்க்கின்ற போது பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற பிரியந்த வீரசூரியதான் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இன்றைய தினமும் மிக முக்கியமான ஒரு இடத்திலே ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டின் காரணமாகவும் ஒரு உயிர் பலி போயிருக்கின்றது. இதனால் மக்கள் மத்தியிலே தேசிய பாதுகாப்பு தொடர்பாக மிக பெரும் ஒரு மிக பெரும் அச்ச நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த துப்பாக்கிச் சூட்டு சார்ந்த கலாச்சாரம் இப்போது துபாயிலே இருந்துதான் திட்டமிடப்படுகின்றது. குறிப்பாக இலங்கைக்கு வெளியிலிருந்து திட்டமிடப்பட்டு இலங்கைக்குள்ளே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்ற ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதுவும் இந்த கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணத்தினுடைய கஸ்தூரியார் வீதியிலே ஒரு நகைக்கொடை நகைக்கடை ஒன்றிலே நூதனமான முறையிலே ஒரு திருட்டு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த திருட்டிலே சம்பந்தப்பட்டது யார் என்று பார்க்கின்ற போது ராணுவ புலனாய்வாளர்கள் தான் இதிலே இரண்டு பேர் சிக்கியிருப்பதாகவும் செய்தி வெளியாகி மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இலங்கையிலே இப்போது பேசு பொருளாக இருக்கின்ற விடயம், மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் இலங்கையிலே கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் தற்போதைய காலகட்டங்களுக்கு இடையிலே குறிப்பாக நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தினால் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதிலும் அதிகமாக அதிர்ச்சி ஏற்படுத்திய விடயம் என்று பார்க்கின்ற போது மன்னாரிலே இடம்பெற்ற, தமிழர்களுடைய பகுதியான மன்னாரிலே இடம்பெற்ற, அதுவும் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்னே போலீசார், இராணுவ சோதனை சாவடி அப்படி என்று பல தரப்பட்ட பாதுகாப்பு அரண்கள் இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இதனுடைய பின்புலம், இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னே காணொலிகளிலும் குறிப்பிட்டிருந்தோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த நொச்சிக்குளம் உயிலங்குளம் பகுதியிலே இடம்பெற்ற ஒரு தகராறு, இதனால் இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதை இதை மையமாக கொண்டு அதற்கு பழிதீர்க்கும் பழிதீர்க்கும் நடவடிக்கையாக அந்த கொலை செய்யப்பட்டவர்களுடைய உறவினர்களால் தான் இந்த விடயம் திட்டமிட்டு செய்யப்படுவதாக ஊர் மக்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதற்கிணங்க அதற்கு பழி தீர்ப்பதற்காக குறிப்பாக ஒருவர் வாகனத்தால் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியிலே ஒரு இடியன் துப்பாக்கியால் சுடப்பட்டு இரண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த முள்ளிக்கண்டல் பகுதியிலே, அடம்பன் முள்ளிக்கண்டல் பகுதியிலே உயிரிழந்திருந்தார்கள். அதே போன்று இப்போது மன்னார் இந்த நீதிமன்றத்துக்கு முன்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இவை அத்தனையுமே இதிலே உயிரிழந்தவர்கள் அந்த அத்தனை பேருமே, குறிப்பாக ஐந்து பேருமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த இரண்டு பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்திலே தொடர்புடையவர்கள், அந்த வழக்கிலே உள்ளவர்கள் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு இந்த மன்னார் பதினாறாம் தேதி மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக சுட்டுக் கொல்லப்பட்டவர்களில் ஒருவருக்கு ஒருவர் மீது இதற்கு முன்னரும் போலீஸ் உடையிலே வந்த ஒருவரினால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு அவர் அதிலிருந்து தப்பியதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இப்போது இந்த நொச்சிக்குளம் பகுதி, உயிலங்குளம் பகுதியிலே கொஞ்சம் பரபரப்பான நிலைதான் நீடித்து வருகின்றது. காரணம், திட்டமிட்டு பழிவாங்குகின்ற செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக பலரும் சொல்லி வருகின்றார்கள். மக்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றெல்லாம் கோஷங்களை எழுப்பி வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே வீதி மறியல் போராட்டத்திலே கூட ஈடுபட்டிருந்தார்கள், தங்களுக்கு பாதுகாப்பை வழங்குங்கள் என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த இலங்கையினுடைய போலீசார் இப்போது நான்கு குழுக்களை அமைத்து இப்போது விசாரணைகளை முடுக்கி விட்டிருக்கின்றார்கள். இதிலே ஆனந்த விஜயபால அவர்கள், அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் சார்ந்து இதுவரையிலே இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதிலே மிக முக்கியமான விடயம், மன்னாரிலிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்ற விடயம், நடுக்குடா, மன்னாரினுடைய நடுக்குடா பகுதி, பேசாலைக்கு அருகாமையில் இருக்கும் நடுக்குடா பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் அவர் முன்னாள் ராணுவ வீரர் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஆனால் இவர்கள் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டார்களா என்பது உறுதிப்படுத்த முடியாத செய்தியாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக இது தொடர்பாக, கைது தொடர்பாக போலீசாரும் ஊடகங்களுக்கு எந்த செய்திகளையும் வெளிப்படுத்தவில்லை. இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, அந்த இந்த மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கும் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற விடயம் தெரிகின்றது. ஆனாலும் இப்போது மன்னார் போலீசார் இப்போது அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டவர்கள் தொடர்பாக அல்லது அவர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு அவர்கள் சார்ந்த வரைபடத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். கையால் வரையப்பட்ட படத்தை, இப்படித்தான் அவர்கள் இருப்பார்கள், இந்த இரண்டு பேரை கண்டால் மக்கள் இந்த புகைப்படத்திலோ அல்லது இந்த வரைபடத்திலோ உள்ளவர்கள் சார்ந்த அல்லது அவர்களை போன்று யாரையாவது கண்டால் உடனடியாக போலீசாருக்கு தெரியப்படுத்தவும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இப்போது ஆனந்த விஜயபாலவும் சொல்லியிருக்கின்றார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும், விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அதி அதிரடி படையினர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். நான்கு கொழும்பிலிருந்து வரவழைக்கப்பட்ட நான்கு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் தான் கொலையை செய்தார்களா என்பது தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அதோடு ஆனந்த விஜயபால் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தடுக்காத அல்லது தடுக்காமல் வேடிக்கை பார்த்தார்கள் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்ற இந்த போலீசாருக்கும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது இப்போது பொதுமக்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது, அந்த நீதிமன்ற வளாகத்திலே போலீசார் காவலிலே இருந்தார்கள். நீதிமன்ற வளாகத்திற்கு அருகாமையிலே ராணுவ சோதனை சாவடி இருக்கின்றது. அதே போன்று இந்த நீ அந்த இடத்திலே போலீஸ் பாதுகாப்பு இருந்தது. அப்படி இருந்தும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், அதுவும் இந்த மோட்டார் சைக்கிளை வந்து இறங்கி நின்று துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்திவிட்டு வெளியேறி செல்கின்ற அளவிற்கு போலீசார் வேடிக்கை பார்த்தார்களா என்பதுதான் பலருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. எனவே இதற்கும் இப்போது ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், போலீசார் மீதும் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் ஒரு குற்றத்தை போலீஸ் மீது சுமத்தி வந்தார்கள், அதாவது அந்த நொச்சிக்குள மக்கள், போலீசாரும் இதற்கு உடந்தை என்ற அடிப்படையில். எனவே இதனால் இங்கும் விசாரணை இடம்பெறப்போவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற பிரியந்த வீரசூரி அவர்களும் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மன்னாரிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலும் இரண்டு பேர் கொல்லப்பட்ட விடயம் தொடர்பிலும் இப்போது தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதுவும் ஒரு மாட்டு வண்டி சவாரி தொடர்பாக இடம்பெற்ற பிரச்சினை வாழ்வெட்டிலே முடிந்து இரண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பழி தீர்க்கின்ற விடயமாக இப்போது கொலைகள் இடம்பெற்று வருகின்றது. எப்படி இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே சட்டம் தன்னுடைய கடமை செய்யும், ஆனால் பதிலுக்கு பதில் என்று கொலைகளை செய்ய முடியாது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இந்த கொலைக்கு பின்னால் அல்லது இந்த கொலைகளை திட்டமிட்டுக் கொண்டிருப்பது வெளிநாடு ஒன்றிலே இருக்கின்ற ஒரு நபர் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த பிரதி போலீஸ் மா அதிபர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு அவரை கைது செய்வதற்காக சிகப்பு எச்சரிக்கை புறப்பட்டிருக்கின்றது, ரெட் அலர்ட் புறப்பட்டிருப்பதாகவும், அதோடு இன்டர்போல் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச போலீசாரினுடைய உதவியோடு இப்போது வெளிநாட்டிலே உள்ள அந்த நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே பிரதி போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற பிரியந்த வீரசூரிய அவர்கள் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதனால் கொஞ்சம் பரபரப்பான சூழல் தான் நிலவி வருகின்றது. அதோடு மேலும் சொல்கின்ற போது இன்றைய தினம் மிக முக்கியமாக கொழும்பிலே இன்னும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலும் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது இலங்கையிலே ஆங்காங்கே துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் என்பது தீவிரமடைந்து வருகின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அதாவது முன்னர் கைகளால் சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள், இந்த பாதாள உலக குழுக்களாக இருக்கலாம், போதைப் பொருள் கடத்தல்காரர்களாக இருக்கலாம். பின்னர் வாள்கள் என்று அது மருவி இப்போது துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரமாக வந்துவிட்டது. இந்த நிலை தொடருமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கையும் இந்த தென் அமெரிக்க நாடுகள் என்று சொல்லப்படுகிற பிரேசிலினுடைய ஒரு சில பகுதிகளுக்குள்ளே போலீசார் கூட நுழைய முடியாது. காரணம், அங்கே ஆயுதம் தரித்த ஒரு குழு இருக்கும். அங்கே போலீசார் நுழைந்தால் கூட அவர்கள் சுட்டு தள்ளி விடுவார்கள் அந்த பிரேசிலினுடைய ஒரு சில பகுதிகளுக்குள்ளே. அந்த அளவுக்கு அங்கே சீர்கெட்ட நகரங்களாக இருக்கின்றது. அப்படி வைத்திருக்கின்றார்கள் இந்த அமெரிக்கர்கள். ஆனாலும் அது விரும்பியோ விரும்பாமலோ போதைப் பொருள் கலாச்சாரத்தால் அங்கே ஆயுத குழுக்களாக அவர்கள் திரிவடைந்திருக்கின்றார்கள். அதே ஒரு நிலைமை இலங்கையிலே உருவாக போகின்றது என்பது எல்லோருடைய கண்ணாலும் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. காரணம், மன்னாரிலே இப்போதான் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் இதற்கு முன்னர் ஒன்று ரெண்டு தான் தெரிந்திருக்கும். ஆனால் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே வார வாரம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. இந்த இந்த வருடம் தொடங்கி பதினாறு பதினாறு நாட்களுக்குள்ளே மாத்திரம் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியையும் இப்போது ஆனந்த விஜயபால் அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதனால் இப்போது அதிதீவிர விசேட படையணி அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அத்தோடு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும், அதிரடி படையினரும் இப்போது களத்திலே இறக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார் ஆனந்த விஜயபால. அதோடு கடுமையான விசாரணைகள் அல்லது கடுமையான தேடுதல்களின் பின்னர் ஒரு ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இங்கே இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம், குறிப்பாக கொழும்பிலே இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரங்கள் அத்தனையுமே போதைப் பொருள் கடத்தல்களோடு தொடர்புடைய விடயம்தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இங்கே இடம்பெறுகின்ற இந்த கொலைகளுக்கு, அதாவது துப்பாக்கிச் சூட்டினால் இடம்பெறுகின்ற கொலைகளுக்கு குறிப்பாக துபாய், அதாவது இந்த மத்திய கிழக்கு நாடுகளிலே, குறிப்பாக துபாய் போன்ற நாடுகளிலே இங்கிருக்கின்ற போதை போதைப் பொருள் கடத்தல் கும்பல் கும்பல்களுடைய தலைவர்கள் அங்கே மறைந்திருக்கின்றார்கள். அங்கிருந்து கொண்டு அவர்கள் திட்டமிடுகின்றார்கள். அப்படி திட்டமிடுகின்ற போது அவர்களுக்குள்ளே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இங்கே இங்குள்ள அவர்களுடைய ஆதரவாளர்கள் மீது காட்ட ஆரம்பிக்கின்றார்கள். அதாவது ஒருவர் அந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு தலைவராக இருப்பார், அவருக்கும் இன்னும் ஒரு போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் இடையிலே தகராறு ஏற்படுகின்ற போது துபாயிலே அதை காட்ட முடியாது. காரணம், பிடித்தார்கள் என்றால் தூக்கு தண்டனை தான். இதனால் அவர்கள் இலங்கைக்குள்ளே அவர்களுடைய எதிர்ப்பானவர்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்களை சுட்டுத் தள்ளுகின்ற செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரத்திற்கு மிக முக்கியமான காரணம் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தான் என்பதையும் பாதாள உலக குழுக்கள் தான் என்பதையும் குறிப்பாக தென்னிலங்கையை சொல்லியிருக்கின்றார். நான் மன்னாரை பற்றி கதைக்கவில்லை, மாறாக தென்னிலங்கையில் இடம்பெறுகின்ற விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இது சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது. வெளிநாட்டு, அதாவது சர்வதேச இந்த இன்டர்போலோடு தொடர்பை ஏற்படுத்தி அத்தனை பேரும் தூக்கப்பட போகின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு இந்த ஆயுதம் எப்படி இலங்கைக்குள்ளே வருகின்றது, இது சார்ந்த தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் மிக விரைவிலே இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலோடு தொடர்புடையவர்களும் ஆயுத பயன்பாடு பயன்பாடுகளோடு தொடர்புடையவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தையும் இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இதை துரித நடவடிக்கை எடுக்காவிட்டால் நிச்சயமாக இது ஒரு மிக பெரும் ஆபத்தை நோக்கி இலங்கையை கொண்டு செல்லும் என்பது மறுப்பதற்கில்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், இந்த துப்பாக்கிச்சூடு கலாச்சாரமானது இப்போது கொஞ்சம் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்கின்றது. காலப்போக்கிலே இங்கே வாழ்வெட்டு குழுக்கள் என்று சொல்லப்பட்ட குழுக்களினால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு விடுமோ என்ற ஒரு எண்ணப்பாடும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே இப்போது தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக இப்போது போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலவே இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதோடு இந்த யாழ்ப்பாணத்தினுடைய கஸ்தூரியார் வீதி, எல்லோருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்தினுடைய கஸ்தூரியார் வீதியிலே கடந்த பதினாறாம் திகதி அன்று ஒரு கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. நூதன முறையிலே கொள்ளையிட்டிருந்தார்கள். குறிப்பாக வருமான வரி திணைக்களத்திலிருந்து வருகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நகைக்கடைக்குள்ளே புகுந்து அங்கே இங்கே அதாவது குறிப்பீடுகள் பதிவு செய்யப்படாத பணம் இருப்பதாகவும் நகை இருப்பதாகவும் சொல்லி அத்தனையும் கொள்ளையிட்டு சென்றிருந்தார்கள். கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய்கள் வரையிலே கொள்ளையிடப்பட்டதாக கடை உரிமையாளர் போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் தீவிர விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது சுன்னாகம் பகுதியிலே வைத்து முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பேரிலே கண்டியைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு மேலும் இருவர் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இருவரும் யார் என்று பார்க்கின்ற போது இராணுவ புலனாய்வாளர்கள் என்ற விடயத்தை சில பத்திரிகைகள் இந்த செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இணையவழி பத்திரிகைகளிலும் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது கைது செய்யப்பட்ட மொத்தம் ஆறு பேர், அதிலே இரண்டு பேர் இராணுவ புலனாய்வாளர்கள் என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே அவர்கள் இந்த கொச்சை தமிழிலே பேசியிருப்பார்கள். பேசுகின்ற போதே தெரிந்திருக்கும் இவர்கள் சிங்கள மொழி சார்ந்தவர்கள் என்று. இதனால் தான் அந்த கடை உரிமையாளரும் ஏமாந்து போயிருக்கின்றார் என்ற செய்தி வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதுவும் ஒரு வாகனத்திலே வந்து இறங்கியவர்கள் இந்த வருமான வரி திணைக்களம் என்று சொல்லிக்கொண்டு நூதன முறையிலே அங்கே அவர்களுடைய தொலைபேசியை அணைக்க சொல்லி இருக்கின்றார்கள். அதோடு அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களினுடைய கேமராக்களை தடை செய்திருக்கின்றார்கள். இப்படியான விடயங்களை செய்துவிட்டு நூதனமான முறையிலே பணத்தை கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் தொடர்பாக இப்போது ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் மிக மிக அவதானமாக இருக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். இந்த விடயங்கள் தான் இலங்கையிலே அதிகமாக தற்போது பேசுபொருளாக மாறியுள்ள விடயங்களாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளும் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.